Welcome to the channel K V P Talkies. வடகொரியா அப்படிங்கிற நாட்டை பற்றி நாம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். மற்ற உலக நாடுகளில் இருந்து எப்பயுமே வடகொரியா ரொம்ப தனிச்சு தான் இருக்கும். அங்கே நடக்கிற விஷயங்கள் கூட மற்ற நாடுகளில் உள்ள மக்கள் தெரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அதே மாதிரி அங்கே உள்ள மக்களுக்கும் மற்ற நாடுகளில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு வடகொரியா ரொம்ப விசித்திரமான ஒரு நாடு. இந்த நாட்டோட அதிபர் கிம் ஜாங் உன் இந்த உலகத்தில் வேற எந்த நாட்டிலுமே இல்லாத அளவுக்கு கடுமையான கட்டுப்பாடுகளையும் சட்டங்களையும் வடகொரியால கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த சட்டத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா ஆடி போயிருவீங்க. வடகொரியா நாட்டுடைய ஒரு சில சட்டங்களும் அந்த நாட்டை பத்தின சில சுவாரஸ்யமான விஷயங்களையும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம கேவிபி டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வடகொரியாவில் வெறும் மூணு டிவி சேனல் மட்டும்தான் இருக்குது. இந்த மூணு சேனல்லையும் டெலிகாஸ்ட் பண்ணுற எல்லா நிகழ்ச்சியையும் அந்த நாட்டுடைய அரசாங்கம் தான் கட்டுப்படுத்துது. வடகொரியாவில் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி எட்டு ஹேர் ஸ்டைல் மட்டும்தான் வைக்கணுமாம். இதை தவிர மற்ற ஹேர் ஸ்டைல் எல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கு. வடகொரியா அரசால் அனுமதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் வடகொரியாவோட தலைநகர் பியாங்யாங் அப்படிங்கிற இடத்துல வாழ முடியுமாம். சாதாரண வடகொரியர்கள் அங்கே வாழவே முடியாதாம். அதனால் பெரிய செல்வாக்கு உள்ள வடகொரியர்கள் மட்டும்தான் இங்கே வசிக்கிறாங்க. வடகொரியாவில் பைபிள் தடை செய்யப்பட்டிருக்கு. மேற்கத்திய கலாச்சாரம் வடகொரியாவில் பரவிடக்கூடாது அப்படின்னு பைபிளை அந்த நாட்டு அரசு தடை பண்ணியிருக்காங்க. ஒரு தடவை ஒரு பெண் பைபிளை மக்கள்கிட்ட விற்றுருக்காங்க. அந்த பெண் கைது செய்யப்பட்டு தூக்குலையும் போடப்பட்டிருக்காங்க. மற்ற நாடுகளில் வெளிவந்த சினிமாவை பார்க்குறதும் பாடல்களை கேட்குறதும் வடகொரியாவில் தடை பண்ணியிருக்காங்க. வடகொரியாவில் உள்ள நூறு சதவீத மக்களும் கல்வியறிவு பெற்றிருக்காங்க அப்படின்னு அந்த நாட்டுடைய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. வடகொரியாவோட வருமானத்தில் மூணில் ஒரு பங்கு அந்த நாட்டுடைய இராணுவத்துக்காகவே பயன்படுத்தப்படுது. ஸோ எந்த அளவுக்கு வடகொரிய இராணுவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜீன்ஸ் பேண்ட் வடகொரியாவில் தடை செய்யப்பட்டிருக்கு. பெண்கள் நீச்சல் ட்ரெஸ் போடுறது சட்டப்படி குற்றம். அரைகுறையான ஆடைகள் எதுவுமே வடகொரியாவில் அனுமதி கிடையாது. சாதாரண வடகொரிய மக்களுக்கு கார், பைக் மாதிரியான வாகனங்கள் பயன்படுத்த அனுமதியும் கிடையாது. அரசு அதிகாரிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகள் மட்டும்தான் மோட்டார் வாகனத்தை பயன்படுத்தணுமாம். நம்ம நாட்டில் எல்லாம் வீட்டில் நாய், பூனை மாதிரி செல்ல பிராணிகள் எல்லாம் வளர்ப்போம் இல்லையா? ஆனால் வடகொரியாவில் பெட் அனிமல் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. வீட்டில் விலங்குகளை வளர்க்குறது தடை செய்யப்பட்ட ஒன்று.
இந்தியாவில் இன்னைக்கு குட்டி பசங்கள இருந்து வயசானவங்க வரைக்கும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மாதிரியான சோசியல் மீடியா ஆப்பெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் வடகொரியாவில் இது எதுவுமே கிடையாதாம். எந்த ஒரு சோசியல் மீடியாவும் யூஸ் பண்ண தடை பண்ணப்பட்டிருக்கு. இதெல்லாம் யூஸ் பண்ணுற நாம தான் ரொம்ப வினோதமாக மாறிட்டு வாரோமே தவிர வடகொரியாவில் இதையெல்லாம் யூஸ் பண்ணாமல் நிம்மதியான வாழ்க்கை தான் வாழ்கிறாங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம கேவிபி டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.